இன உணர்வும் மான உணர்வும் கொண்டு இங்கே ஒரு சேர கூடி அமர்ந்திருக்கிற என் உயிர் சொந்தங்களே, இங்கே என்னுடைய அண்ணன் வினோத் அவர்கள் எடுத்துக்கூறியது போல என் அன்பிற்கினிய தம்பி பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாட்டு தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். வளர்ந்து வரக்கூடிய ஒரு சமூக மாற்றத்திற்கு உழைக்க வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கமுடைய ஒரு தலைவர், சமூக ஓர்மைக்கு பாடுபட வேண்டும் என்கிற புரிதல் கொண்ட ஒரு தலைவர். எங்களைப் போலவே தமிழ் சமூகத்தின் ஓர்மைதான் அந்த இனத்திற்கான அரசியல் வலிமையும் அதிகார வலிமையையும் தரும் என்கிற நம்பிக்கை கொண்ட தம்பி அவர். அவரும் நானும் சந்திக்கும் போது தர்க்கங்கள் நடக்கும். அவர் இந்திய தேசிய அரசியல், நான் தமிழ் தேசிய அரசியல். அப்ப வெவ்வேறு தளத்தில் இருந்தாலும் களத்தில் இருந்தாலும் நோக்கம் ஒன்றாக இருந்தது, தமிழ் சமூகத்தினுடைய உயர்வு, மேம்பாடு, முன்னேற்றம் என்பதில். அது இப்படி ஒரு நிகழ்வு நடந்தேறும் என்று கொஞ்சமும் நினைச்சு பார்க்கல. அது பெரிய துயரம். தம்பிக்கு என்னுடைய கண்ணீர் வணக்கத்தை செலுத்தினேன். இப்போதும் என்னுடைய கண்ணீர் வணக்கத்தை செலுத்தி அவரை இழந்து வாடுகிற குடும்பத்தினுடைய துயரில் பங்கேற்கிறேன். அவரோடு இணைந்து களத்தில் நின்ற அன்பு தம்பி தங்கைகள், உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய ஆறுதல்.
கடந்த முப்பத்தி ஒரு நாட்களில் நூத்தி முப்பத்தி மூணு படுகொலை படுகொலைகள் நடந்திருக்கிறது தமிழ்நாட்டில். ஊடகவியலாளர்கள் எல்லாம் கேட்பார்கள், சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது என்று. நீங்கள் இப்படி ஒரு கேள்வியை கேட்கிற நிலையில் இருக்கிறது என்பதுதான் நம்முடைய என்னுடைய பதிலாக இருந்திருக்கிறது. இது எங்கே ஒழுங்கு இருக்கிறது? மதிப்பிற்குரிய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆவேசமாக பேசுகிறார். எந்த கொம்பனாலும் ஒரு குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறேன் என்று. குறையை தவிர எதுவுமே சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதுதான் உண்மை ஐயா. அதெல்லாம் படிக்கும்போது நல்லா படிக்கிற மாணவர்களை முன்னிருக்கையில் இருக்க வைத்துவிட்டு சரியா படிக்காத மாணவர்களுக்கு, அதாவது எல்லாருக்கும் புரியும்படியா சொன்னால் தத்தி மாணவர்கள், அவர்களுக்கு திரும்பி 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 ஆசிரியர் சொல்லி சொல்லி கொடுத்து பாடம் சொல்லி கொடுத்து வீட்டு பாடம் கொடுத்து முட்டிக்கால் போட வச்சு மேசை மேலே ஏற வச்சு பெரம்படி கொடுத்து அம்மா அப்பா கூட்டிட்டு வான்னு சொல்லி எவ்வளவோ கண்டிச்சு கண்டிச்சு பார்த்தோம். ஒன்றும் ஏறலைன்னு ஒன்று தண்ணி தெளிச்சு விடுறதுன்னு இருக்குல்ல, இது என்ன பேசினாலும் ஏற போறதில்லை, போய் தொலை. அந்த மாதிரி என்ன சொன்னாலும் இது திருந்த போறதில்லை, மாற போறதில்லை, ஒன்றும் நடக்க போறதில்லை. அதனால நாம பேசி ஒரு பயனும் இல்லை. மேடையில் ஏறும் போறதுக்கு முன்னாடி எங்க அண்ணன் வினோத் அவர்கள், ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலர், வந்து ஒரு அலைபேசியில முரசொலியில ஒரு தலைப்பு செய்தி, சமூக நீதிக்கு எதிராக இருப்பவர்களை இருப்பவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுங்கள், சரியான பாடம் புகட்டுங்கள். எதுல? விக்கிரவாண்டி தேர்தல்ல. அதுக்கு தான் ஏன் இவ்வளவு பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம்? உங்களுக்கு சரியான பாடம் புகட்டணும்னு தான் இந்த பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். மனச்சான்றுன்னு ஒண்ணு இருக்கா? சமூக நீதிக்கு எதிரானவர்களே நீங்க தான். தமிழர் நிலத்தில் தமிழ் சமூகத்தின் சமூக நீதிக்கு எதிரானவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் தான். எத்தனை சான்றுகளோடு எடுத்து பேசிட்டோம். இவர்கள் இவர்கள் கடைபிடித்துக் கொண்டிருப்பது சமூக அநீதி. பெண்ணிய உரிமை, சரி, எத்தனை பெண்களுக்கு இடம்? எத்தனை பெண்களுக்கு அமைச்சக அமைச்சர் அமைச்சரவையில் இடம்? பாராளுமன்றத்தில் எவ்வளவு? சட்டமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவு? பேச்சில்லை, ஒண்ணும் கிடையாது. ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. கோனாறு நான், எனக்கு நாட்டிலே ரெண்டு அமைச்சர், உங்க வீட்டிலே ரெண்டு அமைச்சர். எவ்வளவு பெரிய சரியான ஒரு இடப்பங்கீடு, சமூக நீதி.
வீடு வீடாக எண்ணி காசு கொடுக்கிற மொழியை உங்களால் வீடு வீடாக எண்ணி சாதி எவ்வளவு, குடிகளின் கணக்கு எவ்வளவுன்னு எண்ணி சமூக நீதி பங்கு அந்த இடஒதுக்கீடை பகிர்ந்தளிக்க முடியாதா? முடியும். எடுக்க மாட்டீர்கள். ஏன்? உங்களுக்கு நேரெதிரான கொள்கை அது. தமிழர்களை ஏமாற்றி வீழ்த்தி வஞ்சித்து இனிப்பு பசப்பு வார்த்தைகளை பேசி ஆட்சி அதிகாரத்தில் இருக்க துடிப்பவர்கள் நீங்கள். உங்கள் கோட்பாடு என்பது தமிழ் பேரினத்தை எப்படியேனும் ஏமாற்றி ஆள வேண்டும் என்பது. அது திராவிட அரசியல். தமிழ் தேசிய அரசியல் என்பது மற்ற மொழிவழி தேசிய இனங்களைப் போல என் இனமும் வாழ வேண்டும் என்பது. இது ரெண்டுக்கும் நிறைய தூரம் இருக்கு. இந்த போராட்டம் தான் இப்போது நடந்துகிட்டு இருக்கு. அது.